டிட்வா புயல் வலுவிழந்ததால் ராணிப்பேட்டை, திருவள்ளூர் மாவட்டங்களுக்கு விடுக்கப்பட்ட ரெட் அலர்ட் வாபஸ் பெறப்பட்டது. வங்கக்கடலில் உருவான டிட்வா புயல் எதிரொலியாக திருவள்ளூர், ராணிப்பேட்டை மாவட்டங்களில் அதி கனமழை பெய்யும் என வானிலை ஆய்வு மையம் கணித்தது. அதனால் இரு மாவட்டங்களுக்கும் சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டது. ஆனால் டிட்வா புயலானது வலுவிழந்ததால் திருவள்ளூர், ராணிப்பேட்டை மாவட்டங்களுக்கு விடுக்கப்பட்ட ரெட் அலர்ட் வாபஸ் பெறப்பட்டது. மேலும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக டிட்வா புயல் மாறி உள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்தது. வேதாரண்யம் பகுதியில் கனமழை காரணமாக 10,000 ஏக்கரில் பயிரிடப்பட்டிருந்த சம்பா சாகுபடி பயிர்கள் நீரில் மூழ்கி சேதமாகின. டெல்டா மாவட்டங்களில் கடந்த 3 நாட்களாக கனமழை பெய்து வருகிறது. அந்த வகையில் நாகை மாவட்டம் வேதாரண்யம், தலைஞாயிறு உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் கனமழை கொட்டி தீர்த்தது. அதிகபட்சமாக வேதாரண்யத்தில் 28 சென்டிமீட்டரும், கோடியக்கரையில் 36 சென்டிமீட்டரும், தலைஞாயிறு பகுதியில் 21 சென்டிமீட்டரும் மழை பதிவாகி இருக்கிறது. இந்த நிலையில் கரியாப்பட்டினம், வாய்மேடு, அண்டர்காடு உள்ளிட்ட சுற்று வட்டார பகுதிகளில் சுமார் 10,000 ஏக்கரில் பயிரிடப்பட்டிருந்த சம்பா நெற்பயிர்கள் நீரில் மூழ்கின. மேலும் தொடர்ந்து மழை பெய்து வருவதால் சம்பா நெற்பயிர்கள் முற்றிலும் பாதிக்கும் நிலை ஏற்பட்டு உள்ளதாகவும் பயிர்களை பார்வையிட்டு உரிய நிவாரணம் வழங்க வேண்டும் எனவும் விவசாயிகள் கோரிக்கை வைத்தனர். மயிலாடுதுறை புறநகர் பகுதிகளில் பெய்த கனமழை காரணமாக குடியிருப்புகளை வெள்ளம் சூழ்ந்ததால் மக்கள் அவதியடைந்தனர். டிட்வா புயல் எதிரொலியாக மயிலாடுதுறை புறநகர் பகுதிகளில் கனமழை பெய்தது. சீனிவாசபுரம், கீழ்ப்பட்டமங்கலம் உள்ளிட்ட பகுதிகளில் பெய்த மழையால் 100க்கும் மேற்பட்ட வீடுகளை தண்ணீர் சூழ்ந்தது. அதனால் அவதியடைந்த குடியிருப்பு வாசிகள் தண்ணீரை வெளியேற்ற அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க கோரிக்கை வைத்தனர். மயிலாடுதுறையின் பல்வேறு பகுதிகளில் பெய்த கனமழை காரணமாக 100க்கும் மேற்பட்ட வீடுகளை வெள்ளம் சூழ்ந்தது. மாவட்டம் முழுவதும் கடந்த 3 நாட்களாக கனமழை பெய்து வரும் சூழலில் அதிகபட்சமாக செம்பனார் கோவிலில் 17 சென்டிமீட்டர் மழை பதிவானது. புதுத்தெரு, அம்பேத்கர் நகர் உள்ளிட்ட பகுதிகளில் உள்ள குடியிருப்புகளை தண்ணீர் சூழ்ந்ததால் மக்கள் கடும் அவதிக்கு உள்ளாயினர். வடிகால் பணிகளை முறையாக மேற்கொள்ளாததே பாதிப்புக்கு காரணம் என குற்றம் சாட்டும் மக்கள் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அதிகாரிகளுக்கு கோரிக்கை வைத்தனர்.
25 வீட்லயும் ஒரு உட்காரத்துக்கு கூட இடம் இல்லை, எல்லாம் ஈரத்துல தான் உட்காந்துருக்கோம். ஒரு இடத்துல கூட எங்களுக்கு எந்த இதுவும் செய்ய மாட்டாங்க. நாங்களும் இந்த வருஷம் வருஷம் இந்த தண்ணியை சொல்லிக்கிட்டு தான் இருக்கோம், போய்கிட்டு தான் இருக்கோம், வந்து பாக்குறாங்க. ஆனா ஒருத்தவங்க கூட வந்து என்ன ஏதுன்னு எங்களை கண்டுக்கவே மாட்டேங்கிறாங்க. வருஷம் வருஷம் நாங்களும் ஒருத்தவங்க கூட பெரியவங்க வர்றாங்க, சொல்றோம். யாருமே தெரிஞ்சும் யாரும் இந்த தண்ணியில இருக்கு வரும்னு எந்த ஒரு இதுவுமே செய்யவும் மாட்டேங்கிறாங்க எங்களுக்கு.
தஞ்சை மாவட்டத்தில் பெய்த கனமழையால் விளை நிலங்களுக்குள் தண்ணீர் புகுந்ததால் விவசாயிகள் கவலையடைந்தனர். கரம்பை, ரெட்டிப்பாளையம் உள்ளிட்ட பகுதிகளில் சுமார் 10,000 ஏக்கரில் நெல் பயிரிடப்பட்டு உள்ளன. இந்நிலையில் அப்பகுதியில் பெய்த கனமழையால் நெற்பயிர்கள் நீரில் மூழ்கியதால் விவசாயிகள் வேதனையடைந்தனர். ராமநாதபுரம் மாவட்டம் சின்ன எருவாடியில் கடந்த சில நாட்களாக பெய்த தொடர் கனமழையால் அப்பகுதியில் உள்ள தெருக்களில் மழைநீர் தேங்கியது. அதனால் வீடுகளை விட்டு வெளியே வர முடியாமல் மக்கள் அவதியடைந்தனர். மேலும் வடிகால் வாய்கள் முறையாக தூர்வாராததே இதற்கு காரணம் என மக்கள் குற்றம் சாட்டினர்.